ஒரு நாள் காலை நேரம் வயல்வெளியில் இயற்கையோடு பேசிக்கொண்டே நடந்து சென்று கொண்டிருந்த பொழுது காற்றுக்கும் சிட்டுக்குருவிக்கும் இடையேயான சிறு சண்டையை கண்டபோது படைத்த கவிதை இது. பாருங்க, ரசிங்க. வாங்க கவிதைக்கு போகலாம். ஒரு நாள் காலை பொழுதில் ஒரு புல்லின் நுனி பகுதியில் ஒற்றை சொட்டு பனித்துளி ஒய்யாரமாய் அமரக் கண்டேன். அந்நொடியில் வண்ணத்து பூச்சி ஒன்று வட்டமிட்டு யோசித்தது. அமர்வதா வேண்டாமா என்று அருகில் வந்து யோசித்தது. புல்லின் நுனியில் பூத்தது சூரியனும். சுட்டு விடுமோ என பயந்து அந்த பட்டாம்பூச்சி பறந்தது. புன்னகை வந்ததெனக்கு. இன்னும் ரசிக்க தொடங்கினேன். இயற்கையின் அழகோடு இதயம் ஒன்றி போனேன். தென்றல் காற்று வீசியது, தேன் சிட்டும் வந்தது, புல்லோ நடனமாடுது. புன்னகைத்தவாறே ரசிக்கிறேன். உதிர்ந்துவிடும் நிலையில் புதிர்போடும் பனித்துளி உறிஞ்சி குடிக்கும் தாகத்தில் உலா வருது தேன்சிட்டு. காற்றுக்கும் சிட்டுக்கும் காலை நேரம் போட்டி. காற்று உதிர்க்கும் முன் தாகம் தீர்த்தது சிட்டு. ஒரு சொட்டு பனித்துளி ஒரு சிட்டுவின் உயிர்த்துளி. ஒரு சொட்டின் மதிப்பு புரிந்தது அந்நொடி. அழகிய காலை பொழுதில் அழகான நினைவுகளோடு பயணம் தொடர்ந்தது. புன்னகை மலர்ந்தது. பயணிக்கிறேன் இயற்கையோடி இயற்கையோடி.